ஹாய், இன்னைக்கு சூப்பரான சப்பாத்திக்கு செகண்ட் சைட் டிஷ் ஒன்று தாங்க பார்க்க போகிறோம். அது என்னன்னு பார்க்குறீங்களா? வெங்காய ரைத்தா தாங்க. அதாவது நம்ம ஏதாவது ஸ்பைசியாக சைட் டிஷ் பண்ணியிருக்கோம் அப்படின்னா அது கூட இந்த வெங்காய ரைத்தாவையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. ரைத்தால என்ன டிஃப்ரெண்ட் கேட்குறீங்களா? நம்ம எப்போதும் பச்சையாக தானே ரைத்தா பண்ணுவோம். அதையே ஒரு டீஸ்பூன் ஆயில் விட்டு நல்லா நிறைய கடுகு, உளுந்தம்பருப்பு, கொஞ்சம் ஜீரகம், அது கூட வரமிளகாயும் கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டுக்கோங்க. பெருங்காயம் கொஞ்சம், பெரிய வெங்காயம் நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி ஒரு வெங்காயம் இப்படி போட்டுட்டு அதை வந்து ஹையில் வச்சு நல்லா கிறிஸ்பியாக வறுக்கணும். கிறிஸ்பினஸ் போகக்கூடாது. அதே நேரத்தில் இந்த அளவுக்கு வதங்கினா போதும். ஸோ இதில் லைட்டாக உப்பும் போட்டுட்டு இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இதில் வந்து ஒரு ஒரு கை கொத்தமல்லி போடுங்க. என்கிட்ட கொத்தமல்லி கம்மியாக இருந்தது. நல்லா ஆறினதுக்கப்புறம் கெட்டி தயிர் விட்டு கலந்துட்டு இந்த ரைத்தாவை நீங்கள் சப்பாத்தி கூட பண்ணியிருக்கிற சைட் டிஷ் கூட இதையும் சேர்த்து நீங்கள் சர்வ் பண்ணும்போது உண்மையாக நம்ம ஏதோ வெரைட்டியாக பண்ண மாதிரி இருக்கும். அதே நேரத்தில் டேஸ்டியாகவும் இருக்குங்க. குழந்தைங்களும் இதை விரும்பி சாப்பிடுவாங்க. நெக்ஸ்ட் டைம் சப்பாத்தி பண்ணும்போது கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ நம்மளோட ஹெல்த் ட்ரிங்க்ஸ் டீ ஒன்று ரெடி ஆயிட்டு இருக்கு. இதுக்கு இன்னைக்கு நான் வந்து ஆவாரம் பூ அது ஒரு கை போட்டிருக்கேன். அது கூட நம்ம எப்போதும் போடுற அந்த வாழைப்பூ வா அதோட அந்த மேலே இருக்கிற அந்த தோலில் ரெண்டு போட்டிருக்கேன். நம்ம வீட்டில் இருந்த லெமன் கிராஸ் இதை கட் பண்ணி விட்டுட்டேன், அதனால இப்படி இருக்கு. அதுல இருந்து ஒரு மூணே மூணு அந்த இதழ் மட்டும் எடுத்திருக்கேன். இது கூட ஸ்வீட்டுக்கு நம்ம சுகர் போட போறது இல்லைங்க. நம்மளோட ஸ்வீட் துளசியில இருந்து ஒரு பத்து இலையை பறிச்சு போட்டுக்கலாம். புதினா அதுவும் நம்ம வீட்லயே இருக்கு, ஒரு மூணு கொத்து அதையும் போட்டுக்கலாம். ஸ்பெஷலா ஒன்று போடுறேங்க, அது என்னன்னா புளிச்சாக்கீரையோட பூவு. இந்த ரெட் புளிச்சாக்கீரை வந்து ரொம்ப உடம்புக்கு நல்லதுங்க. இந்த பூலையுமே விட்டமின் சி இருக்கு, ஒமேகா த்ரீ இருக்கு, லேடிஸ்க்கு ரொம்ப நல்லது, கண் பவருக்குமே ரொம்ப நல்லதுன்னு சொல்றாங்க. நிறைய விஷயங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லா இருக்குமாமா. ஸோ இது வந்து கிரீனை விடவே இந்த ரெட்டு ரொம்ப நல்லதுங்கிறாங்க. கிடைச்சதுன்னா கண்டிப்பா யூஸ் பண்ணுங்க. நம்ம வீட்டில் இருக்கு, நான் அதுலயும் மூணு பூவை போட்டுட்டேன், கொஞ்சம் புதினாவும் போட்டாச்சு. எல்லாத்தையும் சேர்த்து கொதிக்க வச்சா ஹெல்த்தியான ட்ரிங்க்ஸும் ரெடிங்க. டேஸ்டாவும் சாப்பிடுவோம், ஹெல்த்தியாவும் சாப்பிடுவோம். Thank you.